என்னதான் அறம் இருந்தாலும் இது வீரக்காப்பியம் என்றுதான் நாம் போற்றுகின்றோமே தவிர அறம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. வீரம் வீரர்களுக்கான காதை இது என்று பேச இதோ நம்முடைய தியாகராசர் கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியை சங்கீத் ராதா அவர்கள் வருகிறார். வாங்க.
திருவாடி பூரத்து ஜெகதுதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே என்று ஆண்டாள் திருவடிகளை வணங்கி நல்லதொரு அன்னையின் வளர்ப்பினிலே வளர்ந்து இனிய மனைவியின் வழிகாட்டுதலோடு இல்லறம் நடத்தி நன்மக்களை பேணி மங்களம் என்ப மனைமாட்சி மற்ற அதன் நன்கலம் நன் மக்கள் பேறு என்ற குரலுக்கு எடுத்துக்காட்டாற்போல் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று இன்று மக்களிடையே அதிக செல்வாக்கை பெற்று இப்பட்டிமன்றத்தின் கோ மகனாக கொழு வீட்டிருக்கின்ற போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களே,
என்ன என்ன வரைக்கும் சொன்னீங்களா? நான் ஏதோ பாயிண்ட் ஆக்குன்னு குறிச்சிக்கிட்டு இருக்கேன் நான் பாட்டுக்க. ஆ, நல்லா இருக்குமா?
இரு அணியின் அறிஞர் பெருமக்களே, எத்தனையோ மேதைகள் அமர்ந்த இந்த மேடையில் பேதை நான் அமர்வதற்கு ஒரு பாதை வகுத்து தந்த எந்தை என் தந்தை போற்றுதலுக்குரிய பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே, இந்த பட்டிமன்றத்தின் பிதாமகனாக இங்கு நாமெல்லாம் அமர்வதற்கு எங்கள் ஐயா சொன்னது போல் ஒரு சடையப்ப வள்ளலாக ஒரு சீதக்காதியாக இங்கே அமர்ந்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய மாரியப்பன் ஐயா அவருடைய துணைவியார் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கின்ற ஆன்றோரை சான்றோரை என் போன்றோரை நிறைய இருக்காங்க ஐயா, உங்கள் அத்துணை பேருக்கும் இரவு நேரத்து இனிய வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன்.
ம், இருக்காங்க.
நடுவர் அவர்களே, நல்ல தலைப்புல வந்து நல்லா ரெண்டு பேருமே பேசிட்டு போயிருக்காங்க. எங்க ஐயா வந்து பேசினார். அந்த பாடல் வெய்யோன் ஒளி என்பது அழகியலா அறச்செயலா?
ஆ, அழகியல்.
அழகியல்.
ம்,
அது யாரு கேட்டாலுமே மயங்கிருவாங்க. அது எங்க அப் எங்க ஐயா பாடுறப்ப இன்னமும் நாங்கள் மயங்கிட்டோம்.
ஆமாம், அதனால தான் அது அறமாக இருந்தாலும் இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டோம்.
அதை சொல்றப்ப என்ன மயந்து பயந்துட்டோம், சொல்ல போனா பயந்துட்டோம்.
ஆ, ஆமாம்.
அதெல்லாம் சொல்லும்போது உண்மையிலேயே எங்கள் அணித்தலைவர் வந்து கூறியது போல பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களை பாடிய கம்பன் அதிகப்படியான பாடல்களை பாடியது எது என்றால் வீரத்தில் தான், யுத்த காண்டத்தில் தான்.
ம்
எதுல நம்ம அதிகமா இருப்போங்க, எது நமக்கு பிடிச்சதோ அதைத்தான் அதிகம் பண்ணுவோம்.
எது நமக்கு பிடிச்சதோ அதையத்தான் அதையும் சாப்பிடுவோம். எது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குதோ அவங்களோட தான் அதிக நேரம் இருப்போம் நம்ம. அப்ப கம்பன் யுத்த காண்டத்திலே வீர செயலிலே அவனுடைய கற்பனையும் கவிநயத்தையும் கவி இன்பையும் கொட்டி விடுகிறான். இதுதாங்க உண்மை. அறத்தை அளவோடு பார்க்கிறான், இதுக்கு வரம மீறி போயிடக்கூடாது என்பது. ஆனால் யுத்த காண்டத்துல பாருங்க ஐயா, உங்களுக்கு தெரியாதா? நீங்க விருமாண்டியில அந்த வர்ணனை பண்ணுவீங்க பாருங்க, ஜல்லிக்கட்டு காலையில என்னமா இருக்கும் அந்த வர்ணனை, எப்படி இருக்கும்? அந்த வீரத்தில் வரும்பொழுது கற்பனையும் கவிநயமும் கரை உரண்டு ஓடும். இதுதான் உண்மை. இதை சொல்ல போனா இந்திரஜித்தை எடுத்துக்கங்க, நான் நேரா வர்றேன். இந்திரஜித்தை எடுத்துக்கங்க. இந்திரஜித் ராவனுடைய மகன். சின்ன குழந்தையில நம்மெல்லாம் எதை எதை கொடுத்தா விளையாடுவோம்னா ரெண்டு பொம்மையை வச்சு விளையாடுவோம், சரியா? ஆனா இந்திரஜித்து எதை வைத்து விளையாடினான் என்று கம்பன் எழுதுகிறார் தெரியுமா? இரண்டு சிங்க குட்டிகளை வைத்து விளையாடினானாம். இரண்டு சிங்க குட்டிகளை மோத விட்டு அது மோதி விளையாடுவதை பார்த்து இவன் கைதட்டி சிரித்தானாம். அப்ப அவனுடைய வீரத்தை பார்த்து இந்த மண்டோதரி புலம்புகிறாள். இந்திரஜித் இறந்து கிடக்கும் போது அவனை பார்த்து புலம்புகிறாள். தாளரி பருவந்தனில் தாளரி சதங்கையார்ப்ப தவழ்கின்ற பருவந்தனில் இரண்டு கோளரி பற்றி கொணர்ந்தானே எங்கு காண்பேன். சிங்கத்தை ரெண்டையும் பத்தி மோத விடுவேடா நீ, வீரத்தை பாருங்க, நான் உன்னை இன்னி எங்கடா பார்ப்பேன் அப்படின்னு மண்டோதரி புலம்புகிறான். இதுதானே வீரம். இந்த இந்திரஜித்து எப்படி போர் புரிகிறான் தெரியுமா? இந்திரஜித்து விபீடன் மேல வேலை விடுறான். அந்த வேலை விட்ட உடனே அந்த வேல் எப்படியெல்லாம் போகுதுன்னு கம்பன் எழுதுறான். அதுக்கான கற்பனையை அவன் எப்படி எழுதுறான்? அது இடியன்னா போச்சான், நெருப்பன்னா போச்சான், சிவபெருமான் உண்ட சூளம் போல இருந்துச்சான், சிவபெருமான் கையில இருக்கிற சூளம் போல போச்சான். கடைசியில இதை பார்த்த தேவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐயோ இன்னையோட முடிஞ்சிச்சு, இவங்க தான் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு யார் சொல்கிறார்கள் என்றால் தேவர்கள் சொல்கிறார்கள் என்று அந்த சொல்லாடலை இரண்டு முறை உபயோகிக்கிறான். இற்றான் இற்றான் என்று இமையவர் காண, இக்கணத்தை இப்பொழுது இற்றான் இற்றான் என்று இமையவர் காண என்று அந்த சொல்லாடலை உபயோகிக்கிறான். அந்த நேரத்தில் தான் இளைய பெருமாள் லக்குவன் என்ன செய்கிறாள் என்றால் தன் கைக்கணையை வைத்துக் கொண்டு அந்த வில்லை கண்டம் ஆக்கினான். நான் நம்ம சொல்லுவோம்ல, இன்னையோட முடிஞ்சு இவன் கதை அப்படின்னு சொல்லுவோம். உடனே சொல்லுவோம், நல்லா கண்டம் துண்டமா வெட்டி போட்டேன் பாத்துக்க அப்படிமா, கண்டம் ஆக்கினான்ங்கிறான். அப்ப பாருங்க கம்பன் எப்படி எழுதுகிறான். அக்கனை அசனி என்ன, அன்று என்ன, ஆழம் உண்ட முக்கண்ணனன் சூளம் என்ன, முடிய முடிவை நோக்கி இக்கணத்து இமையவர் இற்றான் இற்றான் என பொறுமை. ஐயோ போச்சு போச்சுன்னு பொறுமை அப்படியே உடனே பொறுமை. கைக்கனை ஒன்றால் இளைய பெருமான், பக்கத்துல கைக்கனை வச்சிருக்கான், இளைய பெருமாள் அக்கனை கண்டம் கண்டான். எவ்வளவு இதுதானே வீரம்.
பா இந்த பாட்டை பார்க்காம சொன்னது கைதட்டுங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்க, பேரை கூட பார்த்தா வாசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அழகாக பாட்டு, கடுமையான பாட்டு. ஆ
இதுல இதுல என்ன தெரியுமா, அந்த வீர காட்சியை மட்டும் நான் எடுத்து சொல்றேன். ஏன்னா ஏன்னா எனக்கு வாய்ப்பு வந்ததே ஐயா, ஐயா கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு அளித்ததே எங்க ஐயா. அதனால மீண்டும் ஒரு முறை வணங்கி இந்த இதுல இடத்துல மாய வேலை காட்டுபவன் இந்திரஜித். இந்த மாய வேலை காட்டும் போது அவன் போய் மறைஞ்சிடறானா. மறைஞ்சிட்டான், மேகத்தோட மேகமா போயிடறான். அவன் மேகநாதன் இல்லையா, மேகத்தோட மேகமா போயிடுறான், தெரியல. இந்த இளைய பெருமாள் லக்குவன் தேடுறானா, எங்க போயிட்டா லட்சுமணன் தேடுறானா. அப்ப இப்படி இருண்டு இருக்கா மேகம், அந்த மேகத்துட்டுல ஒரு சிவந்த மேகம் இருக்குதா. மேகம் சிவக்குமா? மேகம் சிவந்து இருக்குமா? இல் பொருள் ஓமையணி. மேகம் சிவந்து இருக்குது. எங்க இந்த தன்னுடைய உடம்பு முழுவதும் லக்குவனின் அம்புகளால் ரத்தத்தை வடிந்த இந்திரஜித் மேகமாக மேலே நின்று மாறி இருக்கிறான். அந்த இருண்ட மேகத்துக்கிடையே சிவந்த மேகத்தை கண்டு அம்பை விட்டான் லக்குவன் என்று கம்பன் பாடுகிறான் என்றால், இருண்ட மேகத்திடையே செங்குன்மு உறைந்துள்ளது என்ற உருவினை கண்டு உலகமெல்லாம் நிறைந்தவன் கண்டான்.
ஆ ம்
பாருங்க, இருண்ட மேகத்துக்குள்ள ஒரு சிவந்த மேகமா, சக்கச்சவேர்னு ஒரு மேகமா. அந்த மேகம் யாரு? இந்திரஜித். இவனோட இவனோட வில்லு அம்பு எப்படி போச்சுங்கிறீங்க. அம்பு யாரோட அம்பு? லக்குவனோட அம்பு. எங்க அக்கா வந்து சொன்னாங்க, ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம்னு. அதே ஆண்டாள் பிராட்டி தான் சொன்னார், சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றினா. எதை போற்றி பாடுனா, அங்க இலங்கைக்கு சென்று அந்த ராவணனை, பத்து தலை ராவணனை கொன்றவனுடைய திறமையை தான் போற்றுகிறாளே ஒழிய வேற எதையும் போட்டவில்லை. ஆனா நல்லா கைதட்டலாம்.
அதாவது கண்ணனுக்கு சிறப்பு என்னன்னா, பகைவரை தேடி போய் தான் அழிப்பானா. நம்ம படையெடுத்து வந்தால் சண்டை போடுறது வேற விஷயம். யாரா பகைன்னு தெரிஞ்சுக்கிட்டா அங்கே போய் செற்றார் திரளழிய சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவல்றதும் பொற்கொடியே.
அழகு அழகுங்க.
ஆ
அதுல பாருங்க, ஆண்டாள் பிராட்டி சொல்வா, இந்த மழை எப்படி பொழியணும் அப்படின்னு நாலாவது பாசுரத்து திருப்பாலையில சொல்வா. ஆழிமலை கண்ணா அதுல சொல்வா, ஒன்று நீ கை கரவேல் ஆழியில் புக்கு முகுந்து கூட ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாளையந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து தாழாதை சார்ங்கம் உதைத்த சரமாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவைமா.
ம் ம்
இந்த தாளாதை சார்ங்கம் உதைத்த சரமலை இருக்கு பாருங்க, இப்படித்தான் அம்பை யாரு விட்டானா? லக்குவன் விட்டானா.
ம்
அந்த அம்பு எப்படி ஒடிச்சான்? சரியா எங்க இருக்கான்?
இந்திரஜித் எங்க இருக்கான், இந்திரஜித் எங்க இருக்கான்னு தேடிச்சான். எங்க அக்கா சொன்னாங்களா, உத்து உத்து பாக்குறேன்னு அது தேடிச்சான். அப்படி தேடிட்டு அப்படி என்ன செஞ்சான், கட்டு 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 கட்டுன்னு கோவமா போச்சான். பொறிஞ்சு தள்ளுறேன் பாருன்னு சொல்லுவாம்ல, பொறிஞ்சு போச்சான். அப்படி என்ன செஞ்சுச்சான், புகையை கக்கிக்கிட்டே போச்சான். சில நேரத்துல எரிஞ்சுக்கிட்டே போச்சான். சில நேரத்துல தீ கங்கா போச்சான். சில நேரத்துல ஒற்றையா போச்சான். சில நேரத்துல மொத்தமா போச்சான். சில நேரத்துல எல்லா பக்கத்துல இருந்து சரமாரியா, ஆண்டாள் சொல்லுகிற மாதிரி சரமாரியா எல்லா திசையிலிருந்தும் போனது என்று கம்பன் அம்புவன் லக்குவன் விட்டை அம்பை எழுதுகிறான் என்றால் அந்த ஓடின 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 என்ற சொல்லாடலை பத்து முறை பயன்படுத்தியிருக்கிறான். புரிந்து ஓடின, பொறிந்து ஓடின, புகைந்து ஓடின, புகை நீக்கி எரிந்து ஓடின, திரிந்து ஓடின, பிரிந்து ஓடின, இடம் ஓடின, வளமே திரிந்து ஓடின, இடம் ஓடின, வளமே திரிந்து ஓடின, அவன் தனித்து ஓடின, பிரிந்து ஓடின, செறித்து ஓடின, என் திசையெல்லாம் சரிந்து ஓடின. ஆகா, இந்த கோளரியின் கண் இளையவாள் விட்ட சரம் என்று கம்பன் பாடுகிறான் என்றால் பாருங்க, ஒரு வீர காட்சி தான்.
இன்னைக்கு கிராபிக்ஸில் ஒரு அம்ப லட்சம் அம்பா காட்டிடலாங்க, ஆனால் பாட்டில் காட்ட முடியுமா? அதுக்கு என்னன்னா திரும்ப திரும்ப அந்த சொல்லு போட்டால் தான் முடியும். தண்ணியை குடிச்சு விடுங்க, அதுக்கு தான் இடையில பேசினேன்.
நன்றிங்க.
ஆ
ஆ, இது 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 எவ்வளவு ஒரு கவிச்சுவை, இது எவ்வளவு ஒரு கவிச்சுவையா இருக்கு.
ம்
நம்ம லக்குவன் இவர் சொன்னார் வீர கவிச்சுவை பாடும்போது உண்மையிலே வரும்போது கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு.
வீர கவிச்சுவை. ஆ
ஐயாவை அழைச்சிட்டு வரும்போது நிகழ்ச்சிக்கு, ஐயா வாங்கய்யா சீக்கிரமா எங்க காளியப்பன் ஐயா அழைச்சிட்டு வந்தேன். நான் இருமா சங்கீதா கொஞ்ச நேரம்னாரு. என்னத்தை தான் அப்படி போய் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தா அங்க ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
நான் சொன்னேன், ஐயா வாங்கய்யா, இங்க நீர் மோர்லாம் கொடுக்குறாங்க, ஆடிப்பூரம் அரைச்செயலெல்லாம் நடக்குது, வாங்கய்யா போய் இப்ப நீர் மோர்லாம் குடிப்போனா. இருமா சத்த நேரம் சண்டையை வேடிக்கை பார்த்துட்டு வர்றேங்கிறேன்.
ஆ
சண்டைன்னா எல்லா பேரும் வேடிக்கை பார்க்கறதானே ஐயா. நீங்க இதை உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதுல்ல, பாகுபலி பொன்னியின் செல்வன் இப்ப வந்து தக் லைஃப்லையும் மத்த எல்லாத்தையும் இப்படி சண்டைங்கள என்ன செய்வோம், சீட்டோட நுனியில வந்துருவோம், போடு அடி குத்து, எப்படி வந்தான் பாரு, எப்படி சண்டை ஓட்டான் பாரு. அந்த வீர சுவை தானே, அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். நீங்க சொன்னீங்க ராமனுடைய வீரத்தை வந்து சொல்லாட்டி மேடையே இல்லை, எல்லா பேரும் சொல்லிட்டாங்க. அத விஸ்வாமித்திரர் சொன்னா, கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன்னா விஸ்வாமித்திரர். கும்பகர்ணன் சொன்னா, ஐயனுடைய வில் தொழிலுக்கு ஆயிரம் ராவணன் அமைவிலரோ கும்பகர்ணன் சொன்னா.
நன்றி நன்றி.
அனுமன் சொன்னா என்ன சொன்னா, ஐயா பெருந்தோள் வீர தடக்கை வீர அப்படின்னா யார, ராமனை. ஆனா யார் சொல்றா தெரியுமா? ராவணன் போட்டுறான்.
ராவணன் எதிரி சொல்றான்.
எதிரி ராவணன் போட்டுறான். ராவணன் போட்டுற, இங்க நல்லா கேட்டுக்கணும். ராவணன் கிட்ட சீதையை விட்டுருன்னு சொல்லி ராமன் அறத்தின் நாயகன் சொல்றாங்க. அறம் இந்த பக்கம் அறம் ஈக்குவல் டு ராமன், இதுதான், வேற எதையுமே இல்லை. அறம் ஈக்குவல் டு ராமன். கேட்டானா? கேட்கல. திருமாலின் அவதாரம் நாங்க, கேட்டானா? கேட்கல. அறமே வடிவெடுத்து வந்திருக்கான் நாங்க, கேட்டானா? கேட்கல. இப்படி அற செயல்கள் எல்லாம் சொல்லி கேட்காத ராவணன் ராமன் ஒரு வில்லை போட்டவுடன் அவன் சொல்கிறான், சிவனோ அல்லன், நான்முகனோ அல்லன், திருமாலோ அல்லன், வேறு யார் இவன்?
ம்
தவனோ, தவம் செய்கின்றவனோ, மெய்வரமெல்லாம் அடுக்குகின்றானே தவனோ, செய்து முடிக்கும் தரணும் அல்ல. சின்ன வயசு பையன் அவன் எப்படி இவ்வளவு தவம் செஞ்சிருப்பான்? அப்படி இல்லை, செய்ய முடிக்க முடியாது, செய்து முடிக்கும் தரணும் அல்ல. அப்ப வேற யாரு? இவனே அவ்வேத முதல்வனே என்று அந்த ராமன் கூறுகிறான் என்றால்
சர்டிபிகேட் யார் கொடுக்குறா? எதிரி. ஆ
எதை வீர செயலை பார்த்து கூறுகிறான். ஏறி நிற்கிறான் ராவணன். அந்த கோபுரத்திலே ஏறி நின்று போர்க்களத்தை பார்க்கிறான். போர்க்களத்தை பார்த்த உடனே அப்பா என்ன அடிக்கிறான், இப்படி சண்டை, அரக்கர்கள்லாம் இப்படி ஓடுறாங்களே ராமனுடைய வில்லுக்கு பயந்து அப்படின்னு கண்ணுல கண்ணீரோட நிக்கிறானா. கண்ணு வலியில நல்லா பாத்துக்கணும். கம்பன் எழுதுறான் பாருங்க, கண்ணு ததும்பி நிக்கிறாங்கய்யா. கண்ணு ததும்பி நிக்குதான், சோகமா இருக்கிறானா, நெருப்பா இருக்குதான், கண்ணு பொங்கி இருக்க, மனசெல்லாம் பொங்கிக்கிட்டு இருக்குதான். அதோட நின்னு பாக்குறானா. நின்னு பார்த்த உடனே இந்த ராமன் விட்ட அம்பு எப்படி இருக்குன்னு சொல்றான். தமிழ் நெறி வழக்கம் அன்ன தனிச்சிலை வழக்கம் சார்ந்தான்ங்கிறான். ச்சே, தமிழனுக்கு ஒரு தலையாய குணம் இருக்குது.
ம்
தமிழன் என்றாலே வீரமும் ஈரமும் உடையவன். வீரமும் கொடையும் தான் தமிழர்களின் தனிப்பண்பு. அது சங்க இலக்கியத்தில் இருக்குது.
ம்
ராமனுடைய வீரத்தை பார்த்த இந்த ராவணன் ஈரத்தை எப்போது பார்த்தான்? அவன் எடுக்க எடுக்க விடாம அம்ப தொடுத்துக்கிட்டே இருக்கான. வள்ளலா அம்ப தொடுத்துக்கிட்டே இருக்கான. அப்ப அவன வள்ளல் கொடை தன்மைங்கிறான். அப்ப தமிழ் நெறி வழக்கம் என்ன தனிச்சிலை வழக்கம் சார்ந்தான் இவன் வில்லு அப்படி சொல்லிட்டு ராமன் போட்ட அம்புனால எல்லாம் இறந்து அரக்கர்கள் வெள்ளம் போல ஓடுதா ரத்தம்.
சிலைன்னா வில்லு. ஆ
இந்த ரத்தம் வெள்ளம் ஆறு ஓடி கடல்ல கலக்கம் குள்ளையவும் பாருங்க அந்த சுவைய எழுத்தாப்புல அளவுன்னு அடிச்சிருதான், திரும்ப வந்துருதான். அது எப்படி இருக்குன்னா, வாய் நிறைய தண்ணியை ஊத்திட்டு குடிக்க முடியாது, துப்புவோம் பாருங்க, வாய் நிறைய பூ அப்படின்னு துப்புவோம் பாருங்க, அது போல இருக்கிறது என்று கம்பன் பாடுகிறான் என்றால் எவ்வளவு ஒரு கவிச்சுவை இதுல இருக்கு பாருங்க. அது பாருங்க, சொல்றாரு, கண்ணு எப்படி இருக்குன்னா சோரணி கனலோடு சோரணி கனலோடு பொங்கும் கண்ணன் தமிழ்நறி வழக்கம் என்ன தனிநிலை சார்ந்தான் உமிழ்வதே ஒக்கும் வேலை ஓதம் வந்து உடற்ற கண்டான், அலை வந்து உடற்ற கண்டான்கிறார் நடுவர்களை.
ஆஹா,
இதை இதை விட ராவணனுடைய போர்த்திரத்தை மட்டும் ஒன்னு சொல்லிட்டு நான்
டீயை குடிங்க.
யாராரோ வியந்தார்கள் என்று சொன்னார்கள். ராவனுடைய போர்த்திரத்தை பார்த்து யார் வியந்தார்? யார் வியந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும் எல்லாத்திற்கும் மேல. இப்ப ராமனை பார்த்து ராவன் வியந்தான். ராவனுடைய போர்த்திரத்தை பார்த்து யார் வியந்தான் என்றால், ராவணனுக்கு ராவணேஸ்வரன் என்று யார் பட்டமளித்தானோ அந்த எம்பெருமான் ஈசன் வியந்தானா, சிவபெருமான் வியந்தானா?
ம்
யாருமே சொல்லல பாருங்க. கம்பன் எங்க போய் போடுறான் பாருங்க. அப்ப இந்த இடத்துக்கு இது அழகு இல்ல. இப்ப நம்ம சொல்றோம்ல, திருவாரூர் என்றால் தேரழகு, திருவிடைமருதூர் என்றால் தெருவழகு, வேதாரண்யம் என்றால் விளக்கழகு, திருவில்லிபுத்தூர் என்றால் கோபுர அழகு, திருவில்லிபுத்தூர் ஆடிப்பூர மேடை என்றால் எங்கள் ஞான சம்பந்தனையே அழகு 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 சொல்றோம்ல.
ஆ
அந்த பொருத்தம் இருக்குல்ல, அதை இவன் வந்து சொல்றான். என் போர்த்தனை விண் போர்த்தனை, விண்ணெல்லாம் மூடிச்சான், மண்ணெல்லாம் மூடிச்சான். யாரு? ராவனுடைய அன்பு. கடலெல்லாம் மூடிருச்சான், திசையெல்லாம் மூடிருச்சான். இது சொன்னா சரிங்கயா. ஆனா கற்றறிந்த புலவர்களின் சிந்தனையெல்லாம் மூடிவிட்டதுங்கிறான் பாருங்க.
சபாஸ்.
இங்கவே இங்கவே மெய் மறந்து கற்றறிந்த புலவர்களின் சிந்தனையெல்லாம் மூடிவிட்டது.
ஆ
ஒரு பையன் நீ படிக்க மாட்டேன் போ, புற வேன் பார்த்துட்டே இருப்பியான்.
ம்
கற்றறிந்த புலவர்களின் சிந்தனையெல்லாம் மூடிவிட்டது. என்னே இவன் போர் தொழில் என்று ஆனையின் உரித்தோலை உடித்தவன் விதர்ந்தான். யார்? கஜமுகாசுரன் என்ற ஆணையை அடக்கியவன், அசுரனை அடக்கியவன் விரட்டானத்துல யாரு? சிவபெருமான். அந்த தோலை உடுத்திய சிவபெருமான் விதிர்ந்தான் என்றால் ராவனுடைய போராற்றல் எத்தகையது? என் போர்த்தன, திசை போர்த்தன, விண் போர்த்தன, மலை போர்த்தன, கடல் போர்த்தன, கழிப்பவர் புலமை போர்த்தன, என்னே இவன் தின்திறம் என்று ஆனை தோலை உரித்தோன் விதிர்ந்தான் என்று கம்பன் பாடுகிறான் என்றால் நடுவர் அவர்களே,
அடிங்க, குடிங்க. ஆ வீரத்தை பேசினா இவ்வளோலாம் சிரமம் வரும். ஆ, இந்த இப்போ அறத்தை பேசிட்டா கப்புன்னு உட்காந்து டீ குடிக்கிறது பாருங்க. ஆ
உண்மையிலே நடுவர் அவர்களே, சொல்ல வேண்டும் என்றால் கம்பனின் கவிச்சுவை எல்லாவற்றிலும் தான் இருக்கிறது. அறத்திலும் இருக்கிறது, வீரத்திலும் இருக்கிறது. ஆனால் அறத்தை காட்டிலும் வீரத்தில் தான் அதிகம் இருக்கிறது. வீரத்தை சொல்லும் பொழுது வீரத்துல சொல்லும் போது தேர் பறந்துச்சு, குதிரை பறந்துச்சு, யானை பறந்தது என்று வீரவாசமாக சொல்லலாம். ஆனால் கம்பன் எதையுமே சொல்லவில்லை. ராமனுடைய பகழி அம்பு எப்படி இருந்தது என்று ஒரே ஒரு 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 ஓமை மட்டும். ராமனுடைய அம்பு எப்படி இருந்ததுன்னு வந்து சொல்றான். முதல் நாள் போர் புரிஞ்சிட்டு வெறுங்கையோட வர்றான் ராவணன். வானரம் இருத்த மார்பன், வரையிற இருத்த தோழன், தார்மவழி பத்தும் பத்து தலையோடையும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரத்தையும் வெறுமனே போட்டு வெறுங்கையோட போறான். களத்திலே போட்டுட்டு போறவன் சொல்றான், இந்த ராமனோட அம்பு இருக்கு பாரு, அம்பு அது ஜெட்டு வேகத்துல வந்துச்சுங்கிறானா, ராக்கெட்டுன்னு சொல்றானா, எதுவும் சொல்லல. இந்த நல்லா படிச்சிருக்காங்க பாரு கவிஞர், நல்ல கவிஞர் இருக்காங்க புலவர், அவங்க வாயிலிருந்து வரும் பாரு சொல்லு, அந்த சொல் மாதிரி இருக்குதையா.
ம்
ச்சே, ராவணன் கலைஞன் ஒத்துக்கணும். ராவணன் கெட்டவன் தான், ஆனா ஏதோ ஒரு வகையில் நம்ம எல்லாம் தொட்டவன் ராவணன். அவன் சொல்றான், அந்த அம்பு எப்படி இருக்குன்னா, நல்ல படித்த கவிஞர்கள் வாயிலிருந்து வருகின்ற இனிய சொல் போல இருக்கு, தேர்ந்தெடுத்த சொல் போல இருக்கு. அது மாதிரி அம்ப தேர்ந்தெடுக்கிறாங்க ராமன். சரி, அந்த சொல் அப்படி இருக்கு. எப்படி கவிஞர்கள் அந்த புலவன் சொல்லை மனதில் வைத்த உடனே அவனுக்கு வார்த்தையில் வந்து எழுதுவதற்கு விழுகுதோ, எந்த வேகத்தில் வந்து விழுகுதோ, அது போல அந்த அம்பு அவன் சொன்ன விதத்தில் உடனே வந்து விழுகிறது.
ம்
ராமன் எடுத்த விதத்தில் உடனே வந்து விடுகிறது. இந்த கவிதையில தொடை அப்படிங்கிற ஒரு ஒழுங்கமைவு இருக்கும். அது போல இந்த ராமனுடைய அம்பு அவனுடைய குறித்த எதிரிக்கு மட்டும்தான் போகுது. குறிய விட்டுட்டு அடுத்தவனை எவனும் சைடு எஃபெக்ட் பண்றதே இல்லை.
ம்
பக்க விளைவு எதுவுமே கிடையாது. எவனை குறி வைக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் போகுது ராமனோட அம்பு, அந்த தொடை மாதிரி. இந்த செயல்ல ஓசை இருக்கு பாத்தியா, ஓசை செயல்ல, அது போல ராமனுடைய அம்பு பறக்கின்ற வேகத்தில் ஓசை கிடைக்கிறது. இந்த செயல்ல இருக்கிற அணி நலன் இருக்கு பாத்தியா, அதுதான் ராமனுடைய அம்பு செய்கின்ற அத்தனை வித்தைகளும் அந்த அம்பு செய்கின்றது. அதுதான் அணிநலம் என்று ஒரு அம்பு ஒரு வீரத்திற்கு, ராமனின் அம்புக்கு ஒரு நல்ல செஞ்சொல் கவிதையை ஓமானமாக கம்பன் இந்த இடத்திலே சொல்கிறான் என்றால், கம்பன் கவிதையிலே விஞ்சி நிற்பது எது? நல்லியர் கவிஞர் நாவில் சொல் பொருள் குறித்த நாம சொல் என்ன, தொடை கொண்ட செயல் கொண்ட தொடை என்ன, தொடையை நீக்கி எல்லை வரை சென்ற தீரா இசை என்ன, பழுது இல்லாத பல் அலங்கார பண்பே காவுத்தன் பகழி என்று ராவணன் கூறுகிறார் என்றால் உண்மையிலேயே கவிச்சுழலில் மிஞ்சி நிற்பது அறச்செயலிலே காட்டிலும் வீரச் செயலிலே என்று வாய்ப்பளித்தவர்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. உண்மையிலேயே உங்களை பேச கூப்பிடாத இருந்தால் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் கூப்பிடணும். விடியற்காலை வரைக்கும் பேசுவாங்க. நல்ல மிக அருமையாக நல்லா தயாரிச்சுட்டு வந்து என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள், யார் யாருடைய வீரம், எப்படிப்பட்ட வீரம், அது எப்படி கவிதையில் சொல்லப்பட்டது, அது பாருங்க. அந்த தமிழ் எப்படி வந்து அழகாக தேர்ந்தெடுத்து சொல்லப்படுதோ அதை போல் அந்த அணி நலத்தோடு, அதோட யாரை குறிவிக்கிறானோ அவன்தான் விழுவான். எங்கள் ஊரில் ஒருத்தன் கொஞ்சம் சுமாரான ஆள் கள்ளக்குண்டி எறிஞ்சான்னு வைங்க, நம்ம நம்மளை கள்ளக்குண்டி எறிஞ்சால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. எவனையாவது எறிஞ்சால் நம்ம பயப்படணும். ஏன்னா அவன் அவனே எறிகிறேன்னு நம்மளே எறிஞ்சு விடுவான். குறி வச்ச குறி தப்பாதுங்கிறாங்கல்ல, வச்ச குறி தப்பாதுன்னா அது எப்படி இருக்கும்? யாரை குறி வைக்கிறோமோ அங்கே தான் போய் சேரணும். சாரிங்க உங்கள் மேலே பட்டுருச்சா அப்படின்னு கேட்கக்கூடாது. நீங்கள் எதுக்கு கூடால வந்தீங்கலாம் கேட்கக்கூடாது. இப்போ ராமனுடைய அம்பு, அதேபோல் ராவணன் எதிரி ராமனுடைய ஆற்றலை பார்த்து வியக்கிறான். அதுதான் பெரிய சிறப்பு. அந்த சிறப்பெல்லாம் அவங்க சொல்ல சொல்ல அந்த பாடெல்லாம் கேட்க கேட்க நமக்கு அத்தனை ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுது. அதே போல் இந்திரஜித்தனை பற்றி சொன்னாங்க பாருங்க. அதேப்பா தனியாக பேசணுங்க இந்திரஜித்தனை பற்றி பேசுகிறதா. மேகநாதன் அப்படின்னு சொல்லி அவனுடைய புகழ். ஒரே ஒரு செய்தி என்னன்னா, இலக்குவனுக்கு ஒரு இடத்துல தான் ஆச்சரியம் வந்ததான். அவனுடைய அம்பெல்லாம் தீர்ந்து போச்சு. யார்? இந்திரஜித்தன் இருக்கிற அம்பெல்லாம் தீர்ந்து போச்சு. ஆனாலும் திரும்பி என் மேலே அம்பு விடுறானே எப்படி அப்படின்னு பார்த்தா, தாம் விட்ட அம்பு அவன் உடம்புல பாஞ்சிருக்கும்ல, அதை எடுத்து விடுறானாமுங்க. தான் மேலே பட்ட அம்பு அதை பிடுங்கி முள் பக்கத்தால் குத்துனாலே சில பேர் மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க. நமக்கு குத்தி விழுகிறது வேற. ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகி ஒருத்தன் மயக்கம் போட்டான். சோடா சோடான்னு கத்திருக்கான் ஒருத்தன். ஓடி போய் சோடா வாங்கிட்டு வந்திருக்காங்க. கத்துறவன் குடிச்சிருக்கான். என்னடா அவனுக்கு இல்லையா? இல்லை இல்லை, அப்படி ஆளை பார்த்தா எனக்கு மயக்கம் வரும், அதுக்காகத்தான் நான் சோடா கேட்டேன். இவன் அவனுக்கு சோடா கேட்டிருக்கான். இங்கே அப்படி இல்லை. இந்திரஜித்தன் எப்படி இருந்தான்னா, அவன் தன் மீது தன் உயிரை மாய்க்கக்கூடிய அம்புகளை எல்லாம் கையில் பிடுங்கி திரும்பி பிடுங்கி அதை அவன் மேலே விடுறான். அதுதான் யாருக்கு வியப்பாக இருக்குன்னா இலக்குவனுக்கு வியப்பாக இருக்குது. நம்ம அம்மா நம்பையே நம்மகிட்ட திருப்பி அடிக்கிற அளவுக்கு அவனுடைய அந்த வலியை தாங்கிட்டு வலிமையோடு போராடுறானே அப்படின்னு ராமாயணம் முழுவதுங்க அந்த எதிரிகளுடைய வீரத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுற போது நம்ம வியந்து போவோங்க. ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவர்களுக்கு ஒரு நல்ல பாராட்டு. ஏன்னா கடைசியாக வந்து பேசுகிறது ரொம்ப கஷ்டம். இந்த மத்தியானம் ரெண்டு டு மூணு ஒரு வகுப்பு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? செத்து கூட போகலாமான்னு யோசிப்பாங்க. அப்படியே தூக்கம் மல்லா கொழுந்துருவான் சில பேர். பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வாத்தியார் காணாம போயிடுவார். அவர் காணாம போக மாட்டார், கண்ணு மூடிடுவோம் அப்படியே. எனக்கெல்லாம் ஒரு வாத்தியார் இருந்தார். ஒரு பையன் ஹாஸ்டலில் படுத்துக்கிட்டு கத்துவான், அவரை வர சொல்லுன்னு. ஏன்னா அவர் நடத்தினா தான் அவனுக்கு தூக்கம் வர்ற மாதிரி டியூன் ஆகிட்டான். அதனால் அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். இங்கே நிறைவாக வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இந்த பதினெட்டாவது ரீலில் வந்து எம்ஜிஆர் சிலம்பு சுற்றுவார் பாருங்க, அது மாதிரி பிரமாதமான ஒரு சுற்று சுற்றிட்டு போயிட்டாங்க. காரணம் கருப்பொருள் கம்பன். கருப்பொருள்னாலும் அதை எடுத்து சொல்லணுமா இல்லையா? அது சாதாரணம் இல்லை. தியாகராசர் கல்லூரி விட்டு தர முடியாது, அது வேற பார்க்கணும். ரொம்ப ரொம்ப அழகாக பேசினாங்க, அவர்களுக்கு பாராட்டு. பேசிய நான்கு பேருக்கும் நம்முடைய நல்ல பாராட்டை. எல்லாருமே நல்லா ஒரு தடவை ஜோராக கைதட்டுக்கு முடிய போகுதுங்கிற சந்தோஷத்தில் கூட கைதட்டுக்க.